இஸ்ரேல் வந்து ஈரான் அட்டாக் பண்ணிருக்காங்க, அதுக்கு பதிலடியும் கொடுத்துருக்காங்க ஈரான். இந்த ஆப்ரேஷனுக்கு அவங்க பேர் வச்சிருக்கிறது என்னன்னா ஆப்ரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு வச்சிருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஈரானோட மிலிட்ரி பேசஸையும் அடிச்சிருக்காங்க, அவங்களோட நியூக்ளியர் ரியாக்டர்ஸ், நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர்ஸையும் அடிச்சிருக்காங்க. அதை வந்து ஒரு பாமாக தயாரிக்கிறதுக்கான ப்ராசஸை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்டி கொண்டு வந்தாங்க. சில 4 நாடுகள் வந்து சைன் பண்ணவே கிடையாது. இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல், அதுக்கடுத்து நார்த் கொரியா. இந்த 4 நாடுகளை வந்து இந்த ட்ரீட்டியில் வந்து சைன் பண்ணவே இல்லை. இஸ்ரேல் எந்த இடத்துல இருக்காங்கன்னா அதிகமான முஸ்லீம் பாப்புலேட்டட் கண்ட்ரிஸ் இருக்காங்களா, அதுக்கு சென்டரில் ஒரு ஜீவிஸ் கண்ட்ரியாக இருக்காங்க. அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய த்ரெட்டாகவே பார்க்குறாங்க. இப்போ வந்து சுற்றி இருக்கிறவன் எவனும் நியூக்ளியர் வச்சிருக்கக்கூடாது, அப்போ தான் நான் என் கண்ட்ரி வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அவனுடைய பாலிசியாக வச்சிருக்கான். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாரெல்லாம் நியூக்ளியர் பவர் வச்சிருக்காங்களோ அவங்கள அமெரிக்கா மூலியமாக டிஸ்மேண்டில் பண்ணுறதா அவங்களோட ரோலாகவே இருக்குது. இவங்க வந்து நியூக்ளியர் பாம்பை தயாரிக்கிறதுக்கான ஸ்டெப்ஸில் இருக்காங்க, அதனால தான் நான் அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிற போது இங்கே வந்து பாம் அட்டாக்ஸாகவும் அது மாறுது. இப்போ யூஎஸ்ஏவும் இஸ்ரேலும் சேர்ந்து அந்த இடத்துல வந்து இஸ்ரேலை வந்து ஒரு சூப்பர் பவராக மாற்றணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. இப்போ வந்து சின்ன சின்ன அவங்களோட ரெபல் குரூப்ஸ்லாம் அடிச்சுட்டு இப்போ டேரெக்டாக ஈரானுக்கிட்டே சண்டை போய் நிற்கிறான் இஸ்ரேல். Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுக்கு மிடில் ஈஸ்ட்னு சொன்னால் என்ன ஞாபகம் வரும்? மிகப்பெரிய ஆயில் கம்பெனிஸ், அதுக்கடுத்து வந்து புர்ஜ் கலிஃபா, அதுக்கடுத்து வந்து இப்போ வந்து அரசர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இப்போவும் நம்ம வந்து டெமோக்ரஸி அப்படின்ற ஒரு நாட்டில் இருக்கும்போது இங்கே சுற்றி இப்போ மிடில் ஈஸ்ட்டில் வந்து பார்த்தா அதிகமாக அரசர்கள் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும்ல. அதில் ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்குது. அது என்னன்னா, அங்கே வந்து சின்ன சின்ன நாடுகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் எப்பயுமே ஒரு அன்ஸ்டேபிள் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ரீஜன் தான் மிடில் ஈஸ்ட் ரீஜன். இப்போ மிடில் ஈஸ்டோட கேரக்டர் எடுத்துக்கிட்டால் அங்கே வந்து நிறைய சின்ன சின்ன நாடுகள் இருக்கும். அப்போ சின்ன சின்ன நாடுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது இல்லாமல் அங்கே வந்து போராளி குழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து அங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கிற ஒரு அரசருக்கு எதிராகவோ, அங்கே இருக்கிற Political சிஸ்டம்க்கு எதிராகவோ, இல்லை அரசாங்கத்துக்கு எதிராகவோ ஏதோ ஒரு போராட்டம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு இன்டெரக்டான ஒரு அட்டாக் நடந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த ரீஜன் வந்து ரொம்ப வந்து அன்ஸ்டேபிள் ரீஜன் அப்படின்னு வந்து வேர்ல்டு மேப்பில் சொல்லுவாங்க, Political ரீஜனாகவும் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் அட்டாக் பண்ணிருக்காங்க, அதுக்கு பதிலடியும் கொடுத்துருக்காங்க ஈரான். ஸோ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம முக்கியமாக பார்க்க போகும்போது இங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் முக்கியமாக பார்க்கப்படுற ஒரே ஒரு பிரச்சனை எதுனா நியூக்ளியர் பாம், அதாவது நியூக்ளியர் த்ரெட் அப்படின்றதான். இப்போ மிடில் ஈஸ்ட் ரீஜனை எடுத்துக்கிட்டால் இதுக்கு முன்னாடி நிறைய அட்டாக்ஸ் நடந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து இஸ்ரேல் வந்து ஈரானோட மிலிட்ரி பேசஸையும் அடிச்சிருக்காங்க, அவங்களோட நியூக்ளியர் ரியாக்டர்ஸ், நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர்ஸையும் அடிச்சிருக்காங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு அவங்க பேர் வச்சிருக்கிறது என்னன்னா ஆப்ரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும்ல, அப்போ இஸ்ரேல் வந்து ஈரானுக்கு வந்து வச்ச பேர் வந்து ஆப்ரேஷன் ரைசிங் லயன்னா அவங்க ஆப்போசிட்ல என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 அப்படின்னு வச்சிருக்காங்க. ப்ராமிஸ் 3ன்னு தான் வச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஈரான் தரப்புலையும் நிறைய பதிலடிகள் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டதாக இருந்துச்சு. அதனால தான் இது பேர் வந்து ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நியூக்ளியர் த்ரெட்டால் வந்து மக்களுக்கு வந்து பாதிப்பு வரக்கூடாது சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய வந்து ட்ரீட்டிஸ்லாம் போடுறாங்க. இப்போ வந்து யாரெல்லாம் நியூக்ளியர் பவர் வச்சிருக்காங்களோ, யாரெல்லாம் நியூக்ளியர் பாம்ஸ்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களாம் அவங்களுடைய பாம்ஸை வந்து செயலிழக்க செய்யணும், அவங்களோட பாம்ஸோட நம்பர்ஸை குறைக்கணும். அது இல்லாமல் நியூக்ளியர் பவருக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து ஒரு ரிசர்ச்சுக்காகவோ இல்லை மெடிக்கல் பர்பஸ்க்காகவோ இல்லை வந்து நியூக்ளியர் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அதை வந்து நம்ம வந்து தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இங்கே வந்து ஒரு நாட்டில் வந்து யுரேனியம் கிடைக்கணும்னு வச்சுங்களேன், அதை வந்து என்ரிச் பண்ணி தான் நம்ம வந்து நியூக்ளியர் ரியாக்டர், அதாவது ஒரு மிசைலை வந்து பயன்படுத்த முடியும், ஒரு பாமாக தயாரிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஸ்டெப்பில் வந்து நம்ம அதை வந்து மெடிக்கல் பர்பஸ்க்காகவோ இல்லை வேறு ஒரு காரணத்துக்காகவோ இல்லை வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காகவோ இப்போ நம்ம கூடங்குளத்தில் இருக்கலாம், அந்த மாதிரி நியூக்ளியர் ரியாக்டர்ஸை நம்ம பில்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அதை வந்து ஒரு பாமாக தயாரிக்கிறதுக்கான ப்ராசஸை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்டி கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து நியூக்ளியர் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி இருக்குல்ல, இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இதில் 4 நாடுகள் வந்து சைன் பண்ணவே கிடையாது. இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல், அதுக்கடுத்து நார்த் கொரியா. இந்த 4 நாடுகளை வந்து இந்த ட்ரீட்டியில் வந்து சைன் பண்ணவே இல்லை. அதாவது நாங்கள் வந்து எங்ககிட்ட இருக்கிற நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து உங்ககிட்ட காட்டி, இதை மற்ற நாடுகள்கிட்ட காட்டி நாங்கள் வந்து குறைக்கணும்னு நாங்கள் வந்து விரும்பவே இல்லை அப்படின்ற ஒரு ட்ரீட்டில் அவங்க வந்து சைன் பண்ணவே கிடையாது. ஸோ இந்த ப்ராப்ளத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் இப்போ வந்து இஸ்ரேலோட பொசிஷனை வந்து வேர்ல்டு மேப்பில் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இஸ்ரேல் எடுத்துக்கிட்டால் இஸ்ரேல் எந்த இடத்துல இருக்காங்கன்னா அதிகமான முஸ்லீம் பாப்புலேட்டட் கண்ட்ரிஸ் இருக்காங்களா, அதுக்கு சென்டரில் ஒரு ஜீவிஸ் கண்ட்ரியாக இருக்காங்க. அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய த்ரெட்டாகவே பார்க்குறாங்க. இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஒரு நியூக்ளியர் பவர் ஓட இருக்கேன்னா சுற்றி இருக்கிறவன் எவனும் நியூக்ளியர் வச்சிருக்கக்கூடாது, அப்போ தான் நான் என் கண்ட்ரி வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அவனோட பாலிசியாக வச்சிருக்கான். ஸோ யார் யாரெல்லாம் சுற்றி இருக்கிறவங்களாம் இஸ்ரேல் இப்போ வந்து ஈரான் மாதிரியோ ஈராக் மாதிரியோ இல்லை வந்து சிரியா மாதிரி யாரெல்லாம் நியூக்ளியர் பவர் வச்சிருக்காங்களோ அவங்கள ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணுறது தான் அவனோட ரோல். இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் என்ன மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கா, நான் நியூக்ளியர் பவராக இருக்கேன், சுற்றி இருக்கிற யாருடைய நியூக்ளியர் பவர்ன்றது ஒன்று கிடையாது. நான் வந்து எல்லாத்தையும் நியூக்ளியர் பவர் இல்லாத ஒரு நாடாக மாற்றிட்டு நான் வந்து ஒரு நியூக்ளியர் பவராக இருக்கும்போது இந்த ரீஜனில் இருக்கிற ஃபீஸை என்னால் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலோடைய கவர்மெண்ட்டோ இல்லை இஸ்ரேலோடைய திங்க் டேங்கர்ஸும் இப்போ வந்து நம்புறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாரெல்லாம் நியூக்ளியர் பவர் வச்சிருக்காங்களோ அவங்கள அமெரிக்கா மூலியமாக டிஸ்மேண்டில் பண்ணுறதா அவங்களோட ரோலாகவே இருக்குது. இஸ்ரேலை பொறுத்துக்கிட்டா நிறைய கண்ட்ரிஸ் கூட நிறைய பிரச்சனை இருக்குல்ல. சுற்றி வந்து இப்போ வந்து காசா எடுத்துக்கிட்டால் அங்கே வந்து பேலஸ்டீனியன் பீப்புளுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது. அங்கே வந்து ஹமாஸ் அப்படி இருக்காங்க, இந்த சைடு வந்து ஹிஸ்புல்லாஸ் இருக்காங்க, இதுக்கடுத்து இப்போ வந்து ஹவுத்தி ரெபல்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ரெபல் குரூப்ஸ் வந்து இஸ்ரேலை சுற்றி இருக்காங்களா, இவங்களுக்குலாம் டேரக்ட் ஃபண்டிங் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரியால் முடியாது. அதனால் அவங்க இன்டெரக்டாக ஒரு ப்ராக்ஸியாக வந்து இந்த கண்ட்ரீஸில் இருக்கிற மிகப்பெரிய ரெபல் குரூப்ஸ்க்குலாம் ஃபண்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரி ரெபல் குரூப்ஸ் இருக்காங்களா, இவங்களுக்கு அதிகமான ஃபண்டிங் யார் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அது வந்து ஈரான் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏன் ஈரானை வந்து அவங்க அதிகமாக அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தா நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ வந்து அந்த மிடில் ஈஸ்ட் ரீஜன் இருக்குல்ல, அந்த மிடில் ஈஸ்ட் ரீஜன்லேயே மிகப்பெரிய பாப்புலேஷன் கொண்ட மிகப்பெரிய நாடு எதுனா அது வந்து ஈரான் தான். அது இல்லாமல் இப்போ நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து நம்ம பார்க்குறோம், அதுக்கடுத்து நம்ம மூவிஸ்லேயே பார்க்குறோம், அந்த ரீஜன் வந்து மிடில் ஈஸ்ட்ன்ற ரீஜன் வந்து அந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக மிகப்பெரிய ஒரு பணம் பலம் கொண்ட நாடுகளாக இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா அங்கே இருக்கிற ஆயில் ரிசோர்ஸஸ் தான். இப்போ வந்து நம்ம இப்போ வந்து உலகத்துலேயே மிகப்பெரிய மார்க்கெட்டாக இருக்கிற சைனா எடுத்துக்கினா வச்சுக்கோங்க, அங்கே ஒரு உலகத்தோட மேனுஃபேக்சரிங் ஃபுல்லாக அங்கே தான் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் அந்த மேனுஃபேக்சரிங்லாம் ஒரு ஃபியூல் தேவைப்படுதுல்ல, ஆயில்ன்ற ஃபியூல், அதை வந்து அவங்க எங்கேருந்து அதிகமாக வாங்குறாங்க? ஈரானில் தான் வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 கண்ட்ரிஸ் இருக்காங்களா, இப்போ சைனா எடுத்துக்கலாம், டர்க்கி எடுத்துக்கலாம், இவங்களுக்குலாம் அதிகமான ஆயில் சப்ளை பண்ணுறதே யாருன்னா ஈரான் தான். ஸோ அந்த ஈரானோடைய மிகப்பெரிய மார்க்கெட்டு, அவங்களோட மிகப்பெரிய எக்கனாமி எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா ஆயில் மார்க்கெட்டை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆயில் டிபெண்ட், இப்போ வந்து ஆயில் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு கண்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஏதாவது ஒரு அட்டாக் நடக்குது, அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா ஆயில் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ இன்டெரக்டாக அது என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம வாங்கிட்டு இருக்கோம்ல, இப்போ வந்து ஆயில் ப்ரைஸஸ் வந்து மற்ற கண்ட்ரிஸ் வாங்குறாங்களே, அந்த இடத்துல டிமாண்ட் அதிகமாகும் போது அங்கே வந்து ப்ரைஸஸ் வந்து டேரெக்டாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மிடில் ஈஸ்ட்டில் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து எந்த நாடுக்குள்ளே எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸ்னு அந்த ரீஜனை வந்து இப்போ வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான, இப்போ வந்து யூரோப்புக்கு போகிறதுக்கும் யூரோப்பையும் ஏஷியாவும் கனெக்ட் பண்ணுற அந்த வழி இருக்குல்ல, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸ் அப்படின்ற வழி, அந்த வழியில் வந்து இங்கே இந்த நாடுகள் இருக்கிறதுனால இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தாவே அந்த வான்வழியும் மூடிடுவாங்க, அதுக்கடுத்து அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸையும் மூடிடுவாங்க. ஸோ அங்கே வந்து ப்ரைஸஸ் வந்து எக்ஸ்ட்ராக நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் இங்கே வந்து மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த நிறைய சான்சஸ் இருக்குல்ல. அதனால தான் இது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாகவே மாறுது. வெளிநாட்டோட முக்கியமான ஆர்கனைசேஷன்ஸ் இல்லை வந்து இந்த ஆர்கனைசேஷன்ஸ் இல்லை யூஎஸ்ல வந்து உங்கள் நாட்டில் வந்து நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராம் பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்க செக் பண்ண வந்தாங்கன்னா அவங்கள வந்து அலோவ் பண்ணணும் அப்படின்றத அந்த ட்ரீட்டில் சைன். அவங்க வந்து இந்த யுரேனியம் வந்து வெளிநாட்டில் தான் வாங்குறாங்க, என்ரிச்மெண்ட்டும் பண்ணுறாங்க, ஆனால் வந்து மற்ற ஆர்கனைசேஷன்லேருந்து வந்து செக் பண்ண வந்தால் விட மாட்டிருக்காங்க அப்படின்றத எங்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டாகவே இருக்குது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் புதைந்த அரசியல் இருக்குது. அது என்னன்னா, இப்போ வந்து ஈரான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம சின்ன வயசுல வந்து அதிகமாக பார்த்துருக்கோம்ல, ஈராக் அப்படின்னு ஒரு நாடு இருந்துச்சு. அதில் வந்து சதாம் ஹுசேன் ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து அமெரிக்கா வந்து கொலை பண்ணுறதுக்கு என்னென்னவோ ஒரு கட்டுக்கதையெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த அவரை கொலை பண்ணிவிட்டு அந்த நாட்டுக்குள்ளே போகும்போது எந்த நியூக்ளியர் வெப்பனும் அவர்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு நியூக்ளியர் வெப்பன் இருக்குது, நியூக்ளியர் வெப்பன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் இந்த மாதிரி பண்ணுறாங்களோ அப்படின்ற மிகப்பெரிய கொஷின் இங்கே இருக்குது. ஸோ மிடில் ஈஸ்ட் ரீஜனை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் என்ன நினைக்கிறான்னா, நான் மட்டும் தான் இங்கே சூப்பர் பவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அவனுக்கு மிகப்பெரிய பேக்கப்பாக இருக்கிறது யாருன்னா யூஎஸ்ஏ தான். ஸோ இங்கே முக்கியமான விஷயம் என்ன பண்ணுதுன்னா, இப்போ வந்து ஈரானில் வந்து இந்த இன்ஸ்பெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அங்கே வந்து நியூக்ளியர் பவருக்கான அவங்க வந்து என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராம் எடுக்கிறாங்களா, இல்லை நியூக்ளியர் ரியாக்டர்ஸ்க்கான வேறு வேறு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களா, இல்லை வந்து நியூக்ளியர் பாம் தயாரிக்கிறான் அப்படின்ற செக்கிங்லாம் இன்ஸ்பெக்ஷன்லாம் போயிட்டு இருக்குல்ல. இந்த டைமில் இஸ்ரேல் என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து சொல்கிறான், அக்யூஸ் பண்ணுறான், இவங்க வந்து நியூக்ளியர் பாம்பை தயாரிக்கிறதுக்கான ஸ்டெப்ஸில் இருக்காங்க, அதனால தான் நான் அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிற போது இங்கே வந்து பாம் அட்டாக்ஸாகவும் அது மாறுது. ஸோ இந்த இடத்துல யூஎஸ்ஏவோட ரோல் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த எல்லாத்துக்குமே தெரியும் இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு யூஎஸ்ஏ சப்போர்ட்னு. ஆனால் அந்த டிப்ளமேட்டிக்காக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அட்டாக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சைடு வந்து கை நழுவி தான் போகிறாங்க. ஸோ இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ யூஎஸ்ஏவும் இஸ்ரேலும் சேர்ந்து அந்த இடத்துல வந்து இஸ்ரேலை வந்து ஒரு சூப்பர் பவராக மாற்றணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த ரீஜனில் இருக்கிற மற்ற பவர்ஸ் இருக்காங்களா, இப்போ சவுதி எடுத்துக்கலாம், இப்போ வந்து யூஏ எடுத்துக்கலாம், ஈரான் எடுத்துக்கலாம், அவங்களும் எக்கனாமிக்கலாக மிகப்பெரிய சூப்பர் ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரிஸ் தான். ஆனால் அவங்களால வந்து ஒரு நியூக்ளியர் பவராக இருந்தால் தான் இப்போ இஸ்ரேல் மாதிரியான கண்ட்ரி வந்து எதிர்த்து போராட முடியும். இஸ்ரேல் மாதிரி ஒரு சூப்பர் பவரை நம்ம வந்து எதிர்க்கணும், நம்ம வந்து அட்டாக் பண்ணணும், நம்மக்கிட்ட வந்து நியூக்ளியர் பவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ட்ரை பண்ணுறதா தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் வந்து ஈரான் மேலே இருக்குது. இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸாக சுற்றி இருக்காங்களா. இப்போ ஹமாஸ் எடுத்துக்கிட்டால் காசாவில் இருக்காங்க, இந்த சைடு வந்து ஹவுத்தி ரெபல்ஸ் இருக்காங்க, அதுக்கடுத்து ஹெசபுல்லா இருக்காங்க. இவங்க எல்லாத்தோடைய லீடர்ஸை வந்து நிறைய ஒரு கவுண்டர் ஆப்ரேஷன் மூலியமாக வந்து நிறைய லீடர்ஸை வந்து சாவடிச்சிட்டான். ஸோ இப்போ வந்து முக்கியமான அவங்களோட முக்கியமான டார்கெட் யாருன்னா ஈரான் தான். ஏன்னா இந்த சின்ன சின்ன குழுக்கள் இருக்காங்களா, இவங்களுக்கு வந்து இன்டெரக்டான ஃபண்டு எங்கேருந்து வருதுன்னா ஈரான் கவர்மெண்ட்டுக்கிட்டையும் ஈரான் பீப்புள்கிட்டேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்புறான். ஸோ அதனால தான் இந்த சின்ன சின்ன ரவுடி பசங்களாம் அடிச்சுட்டு அவங்க வந்து பெரிய ரவுடி யார்கிட்ட போவாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து சின்ன சின்ன அவங்களோட ரெபல் குரூப்ஸ்லாம் அடிச்சுட்டு இப்போ டேரெக்டாக ஈரான்கிட்டே சண்டை போய் நிற்கிறான் இஸ்ரேல். ஸோ இங்கே முக்கியம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக தான் நான் வந்து இந்த அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொன்னாலும் இது வந்து டேரெக்டாக வந்து ஒரு கண்ட்ரியோட மிலிட்ரி பவர், அதாவது ஒரு கண்ட்ரியோட மிலிட்ரி கமாண்டர் இருக்கிறது, அதுக்கடுத்து வந்து மிலிட்ரி சயின்டிஸ்ட் இருக்காங்களே, மிலிட்ரி சயின்டிஸ்ட் இப்போ வந்து நியூக்ளியர் ரியாக்டருக்கான அந்த யுரேனியம் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் நடக்கும்ல, அந்த சயின்டிஸ்ட்லாம் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்களோ அங்கெல்லாம் நினச்சி இப்போ வந்து அந்த அட்டாக்ஸை வந்து அங்கே நிகழ்ந்ததுனால அங்கே யாரெல்லாம் சயின்டிஸ்ட்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, யாரெல்லாம் சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்களோ, ரிசர்ச் சென்டர்ஸ் இது எல்லாமே அட்டாக் பண்ணதுனால அது வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. இப்போ வந்து ஒரு நியூக்ளியர் ரியாக்டருக்கு அது மாதிரி அட்டாக் பண்ணுறோன்னா அந்த நியூக்ளியர் ரேடியேஷன் வந்து அங்கே இருக்கிற மக்களையும் பாதிக்கும், சுற்றி இருக்கிற மக்களையும் பாதிக்கும். அதெல்லாம் முக்கியமான விஷயம் வந்து இங்கே வந்து அந்த அந்த ரிசர்ச்சில் ஈடுபட்டிருந்தாங்களா அந்த சயின்டிஸ்ட்டையும் வந்து அவன் வந்து இந்த அட்டாக் மூலியமாக கொன்னு இருக்கான் அப்படின்றதான் இங்கே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதுக்கு இஸ்ரேலோட பிரசிடென்ட் நெதன்யாகு எடுத்துக்கிட்டால் அவர் வந்து ரொம்ப அக்ரெசிவான பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. அதாவது இப்போ வந்து சுற்றி இருக்கிற நாடுகளாக எந்தெந்த நாடுகளாக பிரச்சனை இருக்கோ அதை வந்து டிப்ளமேட்டிக்காக அணுகாமல் யாரெல்லாம் வந்து ரெபல்ஸாக இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து ஒரு ஆப்போசிஷன் கண்ட்ரிஸாக இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே வார் மூலியமாக தான் உள்ளே போய் அடிக்கிறாரு அப்படின்றதான் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மிடில் ஈஸ்ட்டில் ஒரு முக்கியமான யூஎஸ் பேக்டு ஒரு கண்ட்ரி இருக்குது, இஸ்ரேல் இருக்குது. அதுக்கடுத்து வந்து இங்கே வந்து ஆயில் ப்ரைஸஸை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரியான மிகப்பெரிய ஆயில் பேசஸ் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயில் கம்பெனிஸ்லாம் இருக்கிற ஈரான் இருக்குது. இந்த முக்கியமான ரெண்டு கண்ட்ரிக்குள்ளே நம்ம வந்து ஒரு வார் வருது, ஒரு ஃபைட் வருதுன்னா அது உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரிஸுமே பாதிக்கும். இப்போ வந்து நம்ம ரீசெண்டாக பார்க்கும்போது என்னென்னா ஆயில் ப்ரைஸஸ் இருக்குல்ல, இப்போ டாலர்ஸில் வந்து கிட்டத்தட்ட 6% 9% ஒரே நாளில் இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு இம்பேக்ட் நடந்தாலும், ஒரு சின்ன ஒரு அட்டாக் நடந்தாலுமே அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஆயில் கம்பெனிஸாக இருக்கிறனால அங்கே மிகப்பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். ஸோ அந்த இம்பேக்டோட ரெப்பர்கஷன்ஸ் வந்து இந்தியாலேயும் இருக்குது, சைனாலேயும் இருக்குது, மற்ற நாடுகள்லையும் இருக்குன்றதுனால இப்போ வந்து இந்த மாதிரி வார் சுச்சுவேஷன் வந்துச்சா, இப்போ இந்தியாவுக்குள்ளே நம்ம வந்து பாகிஸ்தான் கூட வரும்போது நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து மக்கள் அதுலேருந்து எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி வார் லைக் சுச்சுவேஷன் வந்து கண்டினியூஸாக வந்துட்டே இருக்குது. இப்போ வந்து யூஎஸ்ஏ எடுத்துக்கிட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து எங்களுக்கு ரோலே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ரோலில் வந்து மிகப்பெரிய அட்டாக்கை பண்ண இஸ்ரேல் சைடு தான் அவங்க நிற்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ரோலே கிடையாது அப்படின்னு சொல்கிறது எந்த ஒரு நியாயமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் தான் இருக்கணும், நான் மட்டும்தான் எங்கள் நியூக்ளியர் பவராக இருக்கும்போது என்னால் மட்டும்தான் இங்கே நியூக்ளியர் பவரை வச்சுக்கிட்டு இங்கே வந்து பீஸை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு அவன் வந்து நான் தான் சூப்பர் பவர் இந்த ரீஜனுக்கு அப்படின்னு நினைக்கிறான்ல, அதுதான் இங்கே மிகப்பெரிய ப்ராப்ளமாகவே பார்க்கப்படுது. இப்போ நியூக்ளியர் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி இருக்குல்ல, இது வந்து ஈரான் வந்து ஒரு சிக்னேட்டரியாக இருக்காங்களா அப்படின்னும் போது அவங்கக்கிட்ட என்ன நியூக்ளியர் பவர் இருக்கோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணும் அப்படின்றது தான் இங்கே முக்கியமான பேசப்பட பொருளாகவே இருக்குது. ஸோ இப்போ வந்து அமெரிக்காவோட ரோல் வந்து இந்த வாரில் என்னவா இருக்குது, இப்போ வந்து இந்த எஸ்கலேஷன் நடந்திருக்குல்ல, இதை தடுக்கிறதுக்கு மற்ற நாடுகள் இப்போ வந்து இந்தியாவோட பொசிஷன் இதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி மிடில் ஈஸ்ட் ரீஜனில் ஏதோ ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்த வந்து இந்தியாவோட ஆயில் ப்ரைஸஸில் மாற்றங்கள் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஆயில் ரிசோர்ஸ் கிடையாது. நம்ம மோஸ்ட் ஆஃப் the oils வந்து மிடில் ஈஸ்ட் ரீஜன்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஈரானுக்கிட்ட இருந்து ஏற்கனவே நம்ம வாங்கிட்டு இருந்தோட நம்பர்ஸை வந்து குறைச்சி இருந்தாலுமே அந்த ரீஜனில் வந்து நம்ம அதிகமான இம்போர்ட்ஸ் வரதுனால அந்த ரீஜனில் ஏதோ ஒரு ஸ்டேட் ஹார்மோஸோ இல்லை வந்து ரெட் சீ சைடோ ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அது வந்து இந்தியாவோட ஆயில் ப்ரைஸஸ்லையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ வார் லைக் சுச்சுவேஷன் உருவாயிருக்குல்ல, இதை வந்து மற்ற நாடுகளுடைய உதவியோட இது எப்படி வந்து தணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.